இன்று வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருடமாக நைல் நதியுடைய தண்ணி ஒரு நாளும் குறையல்ல. இது அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு தந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய பலம். இதுதான் வாஹிதுல் கஹார். அல்லாஹ் சொல்றான், இதுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும் தானே, பத்ர்ல என்ன நடந்துச்சு, பனு கைனுகால என்ன நடந்துச்சு, அதே மாதிரி தான் நடக்க போகுது. ذாகு வபால அம்ரிஹிம், ذாகு வபால அம்ரிஹிம், ருசித்தார்கள் கெட்ட முடிவை. வலஹும் அஸாபுன் அலீம், உலகத்திலேயும் தண்டனை தான், ஆகிரத்திலேயும் அவர்களுக்கு தண்டனை தான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் திரும்ப ஒரு உதாரணம் சொல்றார். எப்படி தெரியுமா? கமதலி ஷைத்தான், யார போலயா? ஷைத்தான போலயா? யார போல? ஷைத்தான். ஏன் ஷைத்தான்? இது கால லில் இன்சானி க்ஃபுர், மனிதனை பார்த்து சொல்றானா, நீ அல்லாஹ்வை மறுத்திரு, அல்லாஹ்வை மறுத்திரு, ரசூலை மறுத்திரு, குர்ஆனை மறு என்று சொல்றானா. ஃபலம்மா கஃபர கால இன்னி பரீஉம் மின்க். இப்ப மனிதனும் அவனை என்ன செஞ்சிட்டார்? பின்பற்றிட்டார். இப்ப கியாமத்துல எழும்பி ஷைத்தான் சொல்லுவானா, நான் உன்னிடமிருந்து நிரபராதி. என்ன சொல்லுவானா? ஏ ஷைத்தானுக்கு தெரியுமா தெரியாது அல்லாஹ்? ஷைத்தானுக்கு தெரியுமா தெரியாது அல்லாஹ்? ஆ? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வழிகெடுத்த ஷைத்தான் இன்னும் ஹயாத்தோட இருக்கார். யாரை வழிகெடுத்த ஷைத்தான்? எப்படிப்பட்ட குரூப்பா இருக்குமா இந்த ஷைத்தான்? அல்லாஹ்விடத்துல துவா கேட்டார், ரப்பி அன்திர்னி இலா யௌமி யுபஅஸூன், யா அல்லாஹ் உலக முடிவு வரைக்கும் எனக்கு ஆயுளத்தா. அல்லாஹ் சொன்னான், கால இன்னக மினல் முன்தரீன், நீ வாழ். இதனால தான் இந்த ஆயத்தை வச்சு உலமாக்கல் விளக்கம் சொல்லுவாங்க, ஷைத்தாண்ட துவாவே கபூலாக்கப்பட்டு சென்றா எங்கட துவா தட்டப்படுமா? எங்கட துவா தட்டப்படும்? தட்டப்படாது. நாங்க சந்தேகப்படுற, என்ன துவா கபூலாகுமோ தெரியா, கேட்டம் கிடைக்குது இல்லை, அதோட எல்லாம் முடிஞ்சு. ஷைத்தான் கேட்டான் கபூலாகிய.
அந்த ஷைத்தான் இன்னும் இருக்கிறார். இவனுக்கு அல்லாஹ்வை தெரியும், ரசூல்மார்களை தெரியும், இஸ்லாத்தை தெரியும். என்ன செய்வானாம்? ஆகிரத்தில் எங்களை கண்டு சொல்லிடுவானாம், காஃபீர்களை பார்த்து சொல்லுவானாம், கால இன்னி பரீஉம் மின்க, நான் இப்ப விலகிக் கொள்றேன், நான் நிரபராதி. ஏன்? இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், நான் அல்லாஹ்வை பயப்படுறேன். யார் சொல்லுவானா? யார் சொல்லுவானா? ஷைத்தான். நான் ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ் பயப்படுறேன் நான். அங்க ஆகிரத்துல சொல்லுவான். ஏன்னா அவன் நரகவாதிதான், அவன் அவன் பாட்டிக்கு ஆள் சேர்க்கணுமே. இந்த பெரிய பெரிய முஸ்லீம்களுக்கு எதிராக நடக்கிற மஷூராக்கள் இருக்கிறே, இதுக்கெல்லாம் ஷைத்தான் வாரது. நல்ல ஐடியா கொடுப்பான் ஷைத்தான். ஆனா கடைசிலாம் தோப்பான். கடைசி என்ன செய்வான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யற மஷூரால ஷைத்தான் வந்திருந்தானா இல்லையா? பெரிய தலப்பா கட்டி வந்திருந்தான் ஷைத்தான். நபியை கொல்லுவோம், இவர் தான் கொடுத்தாள் ஐடியா. கடைசியில கொல்ல கிடைக்கல, கொல்ல கிடைக்கல. பத்ர் யுத்தத்துக்கு வந்திருந்தான் ஷைத்தான், உஹத் யுத்தத்துக்கு ஷைத்தான் வந்திருந்தான். கடைசியில ஓடிட்டான். தோத்ததுதான், எல்லாத்துலயும் தோத்ததுதான். அவனுடைய எந்த சிந்தனையும் நேரானதல்ல. அல்லாஹ் சொல்றான், இந்த ஷைத்தான் தான் மனிதர்களை கெடுக்கு. இல்லாட்டி எவ்வளவு சிந்திக்கலாம். சிந்திக்கிறவனுக்கு அல்லாஹ் விளங்குமாய் விளங்காதா? யோசிக்கிற ஒருவனுக்கு அல்லாஹ் விளங்குமா விளங்காதா? இஸ்லாம் விளங்குமா விளங்காதா? யோசித்தா யோசிக்க விடுறதில்லை ஷைத்தான், யோசிக்க விடுறதில்லை. சாராயத்தை குடிச்சா மக்ரிபு போறோம், இனி எங்க யோசனை வரப்போகுது? அதுக்கு தானே வச்சிருக்கான் சாராயம். உம்முல் ஹபாயிஸ், கெடுதிகளின் தாய் சாராயம். ஏன்? யோசிக்கிற மூளைய மயக்க வச்சு, யோசிக்கிற மூளைய மயக்க வச்சு. அதாலதான் சாராயம் குடிச்சா இஸ்லாத்துடைய சட்டத்துல நாற்பது கசையடி. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சட்டத்தை மாத்தினாங்க. நாற்பது இஸ்லாம் எந்த பகுதியால நாற்பது எண்பது அடி அடிப்பேன், எண்பது கசையடி அடிப்பாங்க உமர் ரலியல்லாஹு. சாராயம் குடிச்சா. ஏன்? சாராயத்தை குடிச்சா மூளை வேலை செய்யாது. அவனை போய் புத்திசாலின்னு சொல்ற நாங்க மடே. அவனுக்கு ஆறு மணி வரையும் புத்தி வேலை செய்யும். ஆறு மணியிலிருந்து அடுத்த ஆறு மணி வரையும் அவனுக்கு மூளை செய்யாது. இப்ப நாங்க எல்லாம் பேசுறது என்ன? அவன் நல்ல இன்டெலிஜென்ட். என்ன இன்டெலிஜென்ட் அவன்? அதான் ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ قَوْمٌ لَا يَفْقَهُونَ, அறிவில்லாத சமூகம் அல்லாஹ் சொல்லு.
அப்ப ஷைத்தான் கியாமத்துடைய நாளில சொல்லுவானாம், இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், நான் ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ்வை பயப்படுறேன். அல்லாஹ் சொல்றான், ஃபகான ஆகிபதஹுமா அன்னஹுமா ஃபின்னார். ரெண்டு பேர முடிவு என்ன தெரியுமா? இந்த ஷைத்தான்ட முடிவும் ஷைத்தானால் வழிகெடுக்கப்பட்ட மனிதனுடைய முடிவும் என்ன? ஃபகான ஆகிபதஹுமா அன்னஹுமா ஃபின்னார். ரெண்டு பேரும் நரகவாய், ரெண்டு பேர். அதால தான் அடிக்கடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். காலையில் எழும்பினா அவுது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க. அப்போ அவுது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அந்த சமீஉன் அலீம் என்ற ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா போதும். என்ன அஸ்மாவுல் ஹுஸ்னா? சமீ அலீம். இந்த ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குது, இது ரெண்டும் போதும். அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கு தான் பயம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த காலத்துல கராமத்து காட்டினான். சொல்லுவாங்களே, அவுலியாக்களே கராமத்து இருக்குதா இல்லையா? இருக்கு. இன்றைக்கு விளங்குது இல்லை கொஞ்சம் பேருக்கு. கொஞ்சம் பேருக்கு உலமாக்களுடைய பொறுமதி விளங்குது இல்லை, பயத்தாட்டலாம் நினைச்சிட்டு இருக்காது. விஷயம் விளங்கினவன் அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே விஷயத்தை செஞ்சிருவார். எதால அப்படி அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அப்படி அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் இருக்குது. இவ்விடத்தை தான் நிற்பான், ஒன்றுமே விளங்காது. அவன் அதை ஓதினா சரி. அவ்வளோ பொக்கிஷம் இருக்குது எங்கள்கிட்ட குர்ஆனுக்குள்ள. அதை பாவிகளுக்கு படிச்சு கொடுத்துடப்படாது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கராமத்து காட்டினாங்க அந்த காலத்தில். ஹிஜ்ரி பதிமூணாம் ஆண்டு ஹிலாஃபத்தை எடுத்து இருபத்தி மூணாம் ஆண்டு ஷஹீதாக்கப்படும் வரைக்கும் அவங்க காட்டின கராமத்தில் ஆக முக்கியமான ரெண்டு கராமத். ஒன்று, நஹாவந்த் என்ற நகரத்துக்கு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வச்சாங்க படை. நஹாவந்த் ஈரானுடைய தொங்கல். மிம்பர்ல ஹுதுபாவில் இருந்து கொண்டு வெள்ளிக்கிழமை இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா இந்த சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. சொல்றாங்க, மிம்பர் இருந்து கொண்டு, யா சாரியா ஜபல், யா சாரியா ஜபல், சாரியா கொஞ்சம் மலையை பாரு, சாரியா கொஞ்சம் மலையை பாரு. ஒருத்தருக்கு கொண்டு விலங்கல்.
இந்த படை திரும்பி வந்ததற்கு பிறகு சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நாங்க விரோதிகளோடு இருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்டது. உமர் ரலியல்லாஹுடைய சத்தத்தை போல சத்தம், சாரியா மலையப்பாருன்னு சத்தம் கேட்டது. மலையப்பாத்தோம் விரோதிகள், உடனே நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம். எங்க இருக்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு? மதீனா முனவ்வராவுல சாரியா நஹாவந்தில ஈரான்ல. ஒன்று, டெலிவிஷன் இல்லாத காலம், எந்த லைவும் இல்லாத காலம், எந்த போனும் இல்லாத காலம். இவ்வளோ தூரம் உமருக்கு விளங்கியதா? ரெண்டாவது, உமர் ரலியல்லாஹுடைய சத்தம் ஈரான போய் சேர்ந்ததா? இதற்கு பேர் தான் கராமத். இதற்கு பேர் தான் என்ன? கராமத். ரெண்டாவது கராமத், ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டு அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிஸ்ருக்கு அனுப்பினாங்க. அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்கந்தரியாவை தவிர மற்ற ஃபுஸ்தாத் என்ற நகரம் எல்லாம் வெற்றி கொண்டாச்சு. வெற்றி கொண்டதற்கு பிறகு மிஸ்ருடைய நைல் நதி, ஃபிரௌனுடைய காலத்திலிருந்து ஓடி வரக்கூடிய நைல் நதி, இந்த நைல் நதிக்கு அவங்களுடைய வளம் என்னண்டா, ஒரு பெண்ணை அலங்கரித்து அந்த நதிக்கு பலி கொடுப்பாங்க. பலி கொடுக்கிறது, பலி கொடுத்தால் தான் நதி பெருக்கெடுத்து ஓடும். அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இஸ்லாத்துல இது இல்லை, நான் எங்கட கலீஃபாவுக்கு இது எழுத போறேன். உமர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுக்கு எழுதியாச்சு, கடிதம் வருது. கடிதத்தை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு பதில் கடிதம் எழுதினாங்க. சொன்னாங்க, அம்ரு இப்னு ஆஸ், நைல் நதிக்கு நான் ஒரு கடிதம் ஒன்று தாரேன், நீ முழு மக்களையும் சேர்த்து வச்சு அந்த கடிதத்தை அதுக்கு போடு. கடிதம் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், மின் அப்தில்லா உமர் பின் ஹத்தாப் இலன் நைலில் மிஸ்ர் ஃபஇன் குன்த தஜ்ரி பினஃப்ஸிக ஃபலா தஜ்ரி வஇன் குன்த தஜ்ரி வஇன் குன்த பினஃப்ஸிக தஜ்ரி ஃபலா தஜ்ரி ஃபல்லாஹ அஸ்அல் அல் வாஹித் அல் கஹார் ஐயுஜ்ரியக. இவ்வளவுதான் கடிதம். இந்த கடிதத்தில் இருந்த ரெண்டே ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா. என்ன அஸ்மாவுல் ஹுஸ்னா? ரெண்டே ரெண்டு. ஒன்று வாஹித், அடுத்தது கஹார்.
சொன்னாங்க, எழுதியிருந்தாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹுடைய அடிமை உமரிடமிருந்து மிஸ்ருடைய நைல் நதிக்கு இந்த கடிதம். உன் விருப்பத்தின் பிரகாரம் ஓடுவதாக இருந்தால் ஓடாதே, அல்லாஹுடைய உத்தரவின் பிரகாரம் நீ ஓடுவதாக இருந்தால் அந்த வாஹித், அந்த ஒருவனாகிய கஹார், அடக்கி ஆளக்கூடிய அந்த ஒருவரிடம் நான் கேட்கிறேன் உன்னை ஓட்டும்படி. அவ்வளோ முழு மக்களும் சேர்றாங்க. அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை போடுறாங்க. வரலாறு சொல்லுது, கடிதத்தை போட்ட மட்டும்தான் சகோதரர்களே பதினாறு முழம் தண்ணீர் பீரிட்டு பாய ஆரம்பி. சரி, சில கராமத்துகள் அவருடைய மௌத்தோட முடிஞ்சிடும். உமர் ரலியல்லாஹு மௌத்தோட கராமத் முடிஞ்சா? இல்ல, முடியல. இன்று வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருடமாக நைல் நதியுடைய தண்ணி ஒரு நாளும் குறையல்ல. இது அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு தந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய பலம் இதுதான், வாஹிதுல் கஹார். எனவே அல்லாஹ் சொல்றான், இந்த காஃபிர்களையும் ஷைத்தானையும் பற்றி, ஃபகான ஆகிபதஹுமா அன்னஹுமா ஃபின்னார், ரெண்டு பேருடைய முடிவும் நரகம். ஹாலிதீன ஃபீஹா, நரகத்தில் நிரந்தரமா இருப்பார். நிரந்தரம். உலகத்துடைய ஜெயில மவுத்து வரலாம், மவுத்து வந்தா எல்லாம் முடிச்சு. நரகத்துல மவுத்து வராதே. லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, மவுத்தும் இல்ல ஹயாத்தும் இல்ல, நிரந்தரமா தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். வதாலிக ஜஸாஉல் ஸாலிமீன், இதுதான் அநியாயக்காரர்களுக்கான கூலி இதுதான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை பார்த்து தக்வா விடுங்க, ஆகிரத்துக்காக அமல் செய்யுங்கன்னு ஆசை ஊற்றான்.